Hello friends, welcome to my channel. இன்றைக்கி டெய்லி சமையலில் இன்றைக்கி என்ன சமையல்னால் அவரைக்காய் போட்டு பொரிச்ச குழம்பு. இது வந்து பியூர் வெஜிடேரியன் செய்கிறது. துவரம் பருப்பில் நம்ம பொரிச்ச குழம்பு புளியெல்லாம் ஊற்றாமல் செய்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி சமையல். அதுக்கு வந்து சைடு கா சைட் டிஷ் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு பொரியல், மீல் மேக்கர் வறுவல். இது கூட அப்பளம் சாப்பிடும் போது பொரிச்சுக்கலான்னு. இதுதான் இன்றைக்கான சமையல். இப்போ இந்த பொரிச்ச குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பொரிச்ச குழம்புக்கு முக்கியமாக தேவையானது பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி. பருப்பே வந்து அரிசி கழுவுன தண்ணி, அந்த கழனி தண்ணியில் தான் வேக வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை வீசப்படி நான் பருப்பு போட்டுக்கிறேன். பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதை வந்து போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம காயெல்லாம் போட்டுக்கலாம். அவரைக்காய் போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா அடித்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நீங்கள் கரைச்சி வைக்கிறதுனாலும் போடலாம். தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெட்டி வச்ச வெங்காயத்தில் பாதியை இப்படி போட்டுக்கணும், பச்சையாக போட்டுக்கணும். இப்போ தேவையான உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். காய் நல்லா வேகட்டும். அவரைக்காய் நல்லா வெந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ அடுத்து வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுக்கு வந்து கறிவடகம் தான் தாளிக்கணும். கொஞ்சமாக கறிவடகம், கருவேப்பிலை, மீதி இருக்கிற சின்ன வெங்காயம், அவ்வளோதான். இதை வதக்கி இந்த சாம்பாரில் போட்டுற வேண்டியதான். தாளித்தது போட்டாச்சு. அப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா வெறும் தேங்காய், ப்ளைன் தேங்காய், அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரைச்சி அதில் ஊற்றிடணும். இது எல்லாம் சேர்ந்து கொதித்ததும் பொரிச்ச குழம்பு, அவரைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து நுரையெல்லாம் அடங்கி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. கம கமன்னு வாசனை வருது. இதுக்கு புளியெல்லாம் ஊற்றக்கூடாது. ரொம்ப சிம்பிளாக வைக்கிற குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பியூர் வெஜிடேரியன் செய்கிற பொரிச்ச குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.